எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பல்லடத்துலேருந்து Krishnaveni. நம்ம குட்டீஸுகளுக்கான வேலை ஒரு நாலஞ்சு நாளில் முடிஞ்சிருங்க. நாளைக்கு வைகாசி நாளையோட முடியறதுனால நாளைக்கு ஒரு சிம்பிளாக கணபதி ஹோமம் மட்டும் ஒன்று பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஆனி மாதம் பண்ணக்கூடாது இல்லைங்க, அதனால். அதே போல் அந்த பூசாமல் வந்துடலான்ட்டு தான் இருந்தேன். கட்டடம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் இந்த இந்த மெட்டீரியல் ஃபுல்லாகவே நான் வந்து கிரெடிட் கேட்டிருந்தேன் ஒரு பக்கம். வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் சரி எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஒரு மாதத்தில் தரேன்னு சொல்லி வாங்கியிருக்கேங்க. அதனால தான் வேலை போகுது. இருந்தாலும் ஒரு சில பொருளுக்கு வந்து நான் பணம் கொடுத்துட்டேன். கூலி வந்து சொல்லவே முடியாதுங்க. டெய்லியுமே ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட அது கொடுத்துட்டே இருக்கேன். இன்றைக்கி ஹெல்ப்புன்னு கேட்டிருந்தேன், கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. ஆனால் சின்ன ஹெல்ப்பு, ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. எப்படியாவது இதை முடிக்கிறதுக்கு இனி கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்படுதுங்க, நிறையவே தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் பார்க்குறோம், வீட்லேயும் அத்தனை பேர் பார்க்குறனால சிரமமாக இருக்குது. முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள்.